சேப்பங்கிழங்கு எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாமா? அது இது மாதிரி தண்ணியில் போட்டு மண் இருக்கும் நல்லா அலசிட்டு எடுத்து இது மாதிரி குக்கரில் போட்டுங்க. குக்கரில் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அது ஒரு 2 விசில் விடுங்க, வெந்துடும். அது கொஞ்சம் ஆறின பிறகு பச்சை தண்ணி ஊற்றி அதை ஆற வச்சுட்டு இதை மாதிரி எடுத்து அதை உரித்து எடுத்துருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து இதை மாதிரி உரித்து வச்சுருங்க. எல்லாத்தையும் உரிச்சிட்டு இதை நாலாக கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி பீஸ் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், கறிவேப்பிலை. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோடனே நிறுத்திடுங்க. ஸ்டவ்வை நிறுத்திட்டு உப்பு போட்டு மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி செய்துட்டு அந்த காய் அரிஞ்சு வச்சோம் பாருங்க, சேப்பங்கிழங்கு 4 பீஸாக, அதை எடுத்து எல்லாத்தையும் போட்டு இப்படி வதக்கிக்கோங்க. நல்லா கலரி விட்ட பிறகு தான் ஸ்டவ் பற்ற வைக்கணும். இது மாதிரி நல்லா கலரிடுங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஈஸியாக வதங்கிடும். இப்போ மிளகுத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலரிடுங்க. இது மாதிரி பார்த்திங்களா, வதங்கிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதத்துக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதமும் சேப்பக்கிழங்கு வறுவலும். இப்போ தயிர் எப்படி தாளிதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேக்கெட் தயிர் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு இதை மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த ப்ரௌனாக வந்த உடனே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. பச்சை மிளகா, கறிவேப்பிலை சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி அந்த தயிரில் எடுத்து ஊற்றிருங்க. அவ்வளோதான், தயிர் ரெடி. தாளிச்சாச்சு. இப்போ சாப்பாடு போட்டு சேப்பக்கிழங்கு வச்சு தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உண்மையிலே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தினமும் கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. உப்பு கொஞ்சம் தயிரில் போட்டுருங்க. இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். காலையில் ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு ஈஸியாக இதை செய்து கொடுத்துடலாம்.